கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமான தேவஜனமே, இந்த பத்தாம் மாதம் இந்த ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சிங்க. இந்த காணொலியை கேட்கிறீங்க பாருங்க, உண்மையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாங்கெல்லாம் இதுக்கு எந்த விதத்திலையும் தகுதியானவர்கள் அல்ல. இந்த தகுதியை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறதுனால நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்களை கர்த்தர் வர்த்திக்கப்படுவாராக. உங்கள் தலைமுறைகள், உங்கள் சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் நான் ஜெபிக்கிறேன். சரிங்களா? நான் இப்போ ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம், அதிக நிச்சயம். இப்ப அவர் சொன்னார் பாருங்களேன், இந்த மரணம் நீக்கப்பட்டாச்சு. மரணம், மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை இயேசு நீக்கிவிட்டார். இப்ப என்ன உங்களுக்குள்ள வரணும்? அவர் சொன்னாரு, கிருபையின் பரிபூரணம். நல்லா கவனிக்கணுங்க, கிருபையின் பரிபூரணம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, யோவான் முதலாம் அதிகாரத்துல நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவினால் வந்தது. இப்ப நமக்குள்ள வந்திருக்கிற கிருபை இருக்கு பாத்தீங்களா, கிருபையின் பரிபூரணம், அது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? அவர் மரணத்தை பரிகரித்து, எதுங்க? மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கப்படுத்தினார். இந்த சுவிசேஷத்தை நாம் கேட்டோம். நமக்குள்ளே கிருபை தான் வந்தது. இந்த கிருபையை கொண்டு நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க. ரட்சிப்பு எப்படி வந்துச்சுங்க? கிருபையை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்ப ரட்சிப்பு கிருபையினாலே உள்ள வருகிறது அல்லவா? கிருபையை கொண்டு விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்டிருந்து எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். ரட்சிக்கப்பட்டீர்கள் கடந்த காலம். இப்ப உபதேசம் என்ன சொல்லுது? சபைக்குள்ளே கொண்டு வந்து உங்களை சபைக்குள்ளே வைக்கிறார் இல்லையா?
சபை என்ன சொல்லுகிறது? சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ படுகிற நமக்கோ. இப்ப அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு சொல்ல, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். இப்ப சபையோடு இருக்கிற உறவோடு இருக்கிற ஒரு பெரிய ஒரு காரியம் என்னன்னு கேட்டா, நீங்க கிறிஸ்துவின் சபையில ஒவ்வொரு அவயவங்களாக கட்டி கூட்டி எழுப்பப்பட்டு அந்த மாளிகையாக மாற்றப்படுவதற்காக தான் சபைக்குள்ள வந்திருக்கிறீங்க. கிருபையினால உள்ள வந்திருக்கிறீங்க. ரட்சிக்கப்பட்டாச்சு. ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை ஏற்றுக்கொள்றீங்க. சத்தியம் என்ன சொல்லுது? உபதேசம் என்ன சொல்லுது? சிலுவையை பற்றிய உபதேசம். இயேசு சிலுவையை பற்றியே பேசினார். சிலுவை தான் அவருடைய உபதேசம், அவருடைய கான்செப்ட் தான். ஆனா கடைசியில சிலுவையில மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார். இப்ப ரோமர்ல பத்தாம் அதிகாரம் சொல்வாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் அறிக்கையிட்டு உன் இருதயத்தில் விசுவாசிப்பாயானால் ரட்சிக்கப்படுவீர்கள். இப்ப எப்படி அறிக்கையிடணும்? மரணத்தை அறிக்கையிட வேண்டும், அடக்கம் பண்ணுதலை அடக்க அறிக்கையிட வேண்டும், உயிர்த்தெழுதலை அறிக்கையிட வேண்டும். அப்பதான் ரட்சிப்பு உள்ள சரியா இருக்குன்னு அர்த்தம். மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை குறித்து இன்னைக்கு யாருமே அதிகமாக அதை தியானிக்கிறது இல்லை. அதனால தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம என்ன செய்றோம்? தடுமாறுறோம், பாதை விட்டு விலகிறோம். காரணம் என்ன? இதான் காரணம். சிலுவையின் உபதேசம் நமக்குள்ள என்ன செய்யல, நிலைக்கல. சிலுவையின் உபதேசம் கெட்டு போறதுக்கு பைத்தியமா இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட நமக்கு அது தேவபலனாயிருக்கும். அப்ப தேவ பலத்தை நாம காக்க வேண்டும் ஆனால், ரட்சிப்பை காத்துக்கொள்ள வேண்டும் ஆனால், சத்திய வார்த்தை நமக்குள்ளே வந்து, கிருபை நமக்குள்ளே வந்து, நீதியாகிய ஈவின் பரிபூரணம் நமக்குள்ளே வந்து நிலைத்திருக்கும் பொழுது நாம் காக்கப்படுகிறோம். கிருபை இருந்தா போதுங்க, நீதி இருந்தா போதுங்க, இந்த உலகம் நம்மளை மேற்கொள்ளாது, அசுத்தங்கள் மேற்கொள்ளாது, அருவருப்பு மேற்கொள்ளாது, பொல்லாப்பு மேற்கொள்ளாது, பிசாசு மேற்கொள்ளாது, சூனியமோ மாந்திரிகமோ ஏவலோ மையோ மருந்தோ மாத்திரை எதுவும் மேற்கொள்ளாது. ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாது. நாம் ஜெபிப்போம். சேதப்படுத்தும் படுத்தும் நினைக்காதீங்க, சேதப்படுத்தாது. சரீரம் பலகீனமாயிட்டா கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்க, சரியாயிரும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிற அந்த வார்த்தையை, ஆவியானவர் எங்களோடு கூட பேசுகிற அந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து செவிசாய்த்து அர்ப்பணித்து வாழ உதவி செய்வீராக. பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தோட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.